மதுராந்தகத்தில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற தேர்வு ஒரு திருவிழா முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு பங்கேற்று மாணவர்களிடையே உரையாற்றினார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இயங்கி வரும் விவேகானந்தா வித்யாலயா தனியார் பள்ளியில் படிக்கும் பள்ளி மாணவர்கள் 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுதுவதை எவ்வாறு எதிர்கொள்வது என்னும் வகையில் இன்று தனியார் மண்டபத்தில் மாணவர்களை ஒன்றிணைத்து தேர்வு ஒரு திருவிழா என்ற தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு கலந்து கொண்டு பள்ளி மாணவர்கள் இடையே சில கேள்விகளை கேட்டார். அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் மாணவர்களுக்கு அவர் எழுதிய சிறப்பு புத்தகம் ஒன்றினை பரிசாக வழங்கி வாழ்த்தினார். பள்ளி மாணவர்கள் எப்படி தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக சில காணொலி காட்சி திரையில் காண்பிக்கப்பட்டது. தேர்வு எழுதுவது நாம் முன்கூட்டியே சிந்தித்து மாணவர்கள் ஆசைப்படும் இலக்கை அடைய அவர்கள் மட்டுமே தான் முயற்சி செய்ய முடியும். உங்களுக்கு விருப்பப்பட்ட படிப்பை தேர்ந்தெடுத்து அதில் கவனம் செலுத்தி படித்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்கள் சிந்தனையை தூண்டும் வகையில் முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு ஆலோசனைகளை வழங்கினார்.
விளையாடுவேன், ஜாலியாக இருப்பேன். ஆனால் படிக்கும்போது நல்லா படிப்பேன். 2 hours 3 hours படிப்பேன். அப்புறம் சினிமா பார்ப்பேன். 3 hours படிப்பேன், பாட்டு பாடுவேன். 3 hours. ஒரு மாணவன் சொன்னா, சார் எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்க மாட்டேங்குது சார், தொடர்ந்து படிக்க முடியல. எவ்வளவு நேரம்? 15 நிமிடம் தான் என்னால் படிக்க முடிஞ்சது. நைட்ரஜன், ஆக்சிஜன் இதெல்லாம் பிரித்து காயக்கடல் ஊற்றி என்ன செய்யுங்க, 10 ரூபா கிடைக்கும். இப்போ இந்த பாடங்கள், தமிழ் பாடம் வச்சுக்கோங்க. 8 கோடி மக்கள் பேசும் மொழி. நமது முன்னோர்கள் 2000, 3000, 4000 ஆண்டுகளாக எழுதி வைத்த உலகத்தில் பெரிய கண்டுபிடிப்பே மொழின்னு நினைப்போம், லாங்குவேஜ். ஸோ 2700. அடுத்து மொபைல் போனோம்னா இங்கே வச்சு மூடிருக்கீங்க. அந்த ஜப்பான் நாட்டு மக்கள் 25 மினிட்ஸ், 25 நிமிடம் சூரியன் உச்சியில் வருகிறது. கங்க்ராச்சுலேஷன், நல்லது, அறிவு. அவர்தான் ஹார்வர்ட் சயின்ஸ்.